இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஒரு நாள் மாலை நீண்ட காலத்திற்கு பின்னர் அமெரிக்காவிற்கு வருகை தந்திருந்த ஒரு பேச்சாளர் ஒரு தொலைபேசி அழைப்பு செய்ய வேண்டி ஒரு டெலிபோன் பூத் உள்ளே நுழைந்தார். ஆனால் அது அவரது சொந்த நாட்டில் இருக்கும் டெலிபோன் பூத்தை விட சற்று வித்தியாசமாக இருந்தது. இருட்டிவிட்டதால் அவரிடம் இருந்த விவரங்கள் அடங்கிய புத்தகத்தில் இருந்த எண்ணை கண்டுபிடிப்பதில் சிரமப்பட்டார். அவர் மேற்கூரையில் ஒரு விளக்கை கவனித்தார். ஆனால் அதை எப்படி இயக்குவது என்று அவருக்கு தெரியவில்லை. மீண்டும் அந்த எண்ணை தேடி புரட்டி கொண்டிருந்த போது அந்த வழியே வந்த ஒருவர் அவரது இக்கட்டான நிலைமையை கண்டு, ஐயா, விளக்கு எரிய வேண்டுமானால் நீங்கள் கதவை சாத்திவிட வேண்டும் என்றான். கதவை மூடியதும் அவர் ஆச்சரியமும் திருப்தியும் அடையும் வகையில் அந்த டெலிபோன் பூத் வெளிச்சத்தால் நிரம்பியது. உடனே அவர் அந்த எண்ணை சரியாக கண்டுபிடித்து தொலைபேசியில் தன் அழைப்பை பேசி முடித்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இது போலவே தேவன் நம் இருதயங்களில் ஒளியை பிரகாசிக்கும்படியாக பரபரப்பான நமது வாழ்க்கையில் ஒரு அமைதியான இடத்திற்குள் நாம் செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அதாவது நாம் ஜெபிக்க வேண்டும். இருப்பினும் பல விசுவாசிகள் இந்த முக்கியமான கிறிஸ்தவ ஒழுக்கத்தை மறந்து விடுகிறார்கள், புறக்கணிக்கிறார்கள். ஜெப தியான நேரம் என்பது கர்த்தர் மீது நாம் கொண்ட அன்பையும் அவரில் சார்ந்திருப்பதையும் காட்டுவதற்கான சான்றாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தனிமையான இடங்களுக்கு சென்று ஜெபித்தார். நம் ஆண்டவராகிய இயேசுவே பிதாவுடன் தனியாக இருக்க நேரம் ஒதுக்கினார் என்றால் இந்த ஜெப ஜீவியத்தை நாம் புறக்கணிக்கவே கூடாது. மாம்சம், உலகம், சாத்தான் நம் விசுவாசத்தை சீரழிக்க தொடர்ந்து அச்சுறுத்தி கொண்டே இருக்கின்றது. தேவனுடன் தனியாக நேரத்தை செலவிட்டு விசுவாசத்தில் நாம் பலப்படுத்தப்படுவதன் மூலம் மட்டுமே இடைவிடாமல் அச்சுறுத்துகிற இந்த பலம் வாய்ந்த எதிரிகளை எதிர்த்து போராட முடியும், ஜெயிக்க முடியும். நாம் பாவத்துடன் போராடி கொண்டிருந்தால் அல்லது நம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் அதிக ஆவிக்குரிய வளர்ச்சி அல்லது மகிழ்ச்சியை அனுபவிக்கவில்லை என்றால் அது கர்த்தருடன் நிலையான ஜெப நேரம் இல்லாத காரணத்தினால் வந்ததாகும். நாம் இந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பி உடனடியாக சரி செய்யப்பட வேண்டும்.
ஆரம்ப கால ஆப்பிரிக்க தேசத்தைச் சேர்ந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் சத்தியத்தில் தீவிரமானவர்களாகவும் தனிப்பட்ட ஜெபங்களில் தவறாமலும் இருந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் காட்டில் ஒரு குறிப்பிட்ட தனி இடத்தை ஜெபத்திற்கு என்று ஒதுக்கி அங்கு சென்று அவர்கள் தங்கள் இருதயத்தை ஊற்றி ஜெபிப்பார்களாம். ஏதேனும் விசுவாசிகளில் ஒருவர் ஜெபத்தை புறக்கணிக்க தொடங்கினால் அது விரைவில் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும். தனிப்பட்ட ஜெப வாழ்வில் அலட்சியமாக இருப்பவரிடம், தம்பி, உன் பாதையில் புல் முளைத்து விட்டது என்று அன்புடன் நினைவுபடுத்துவார்களாம். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையை ஆராய கடவோம். நம் பாதைகளில் புல் வளர்ந்திருக்கிறதா? இன்னமும் காலம் கடந்து விடவில்லை. மனம் திரும்பி பரிசுத்த ஆவியின் வல்லமையின் மூலம் மீண்டும் சரியான பாதையில் ஜெப ஜீவியத்தில் செல்லும்படி மன்றாடுவோம். ஜெப நேரம் மீட்கப்பட்ட இருதயத்தின் பாக்கியமும் மகிழ்ச்சியுமாயிருப்பதால் ஜெப நேரங்கள் நம் வாழ்வில் அதிகமாகட்டும். துதி நேரங்கள் அதிகமாகட்டும். ஒவ்வொரு நாளையும் ஜெபம் என்னும் சாவியால் திறப்போம். ஒவ்வொரு நாளையும் ஜெபம் என்னும் சாவியை கொண்டே மூடுவோம். இந்த பூமியில் நமது அன்றாட விசுவாச பயணம் பலம் பெற கர்த்தருடன் ஜெப நேரத்தை செலவிடுவோம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஜெபமே ஜீவன், அப்பா ஜெபமே ஜெயம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஆண்டவரே அப்பா ஜெப ஜீவி இன்னும் அதிகமாய் கர்த்தாவே காணப்படட்டும் அப்பா. ஸ்தோத்திர ஆண்டவரே, உமோடு கூட நாங்கள் எங்கள் நேரத்தை செலவிடக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, நாங்கள் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணி ஆண்டவரே அப்பா வெளியரங்கமான கர்த்தாவை பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.